Hello friends, welcome to Twiny'skitchen. இன்றைக்கி Sunday special 15 minutes மீன் குழம்பு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இன்றைக்கி நம்ம என்ன மீன் எடுத்திருக்கோம் அப்படின்னா வஞ்சரமும் கிழிச்சையும் தான் எடுத்திருக்கோம் மக்களே. இதை வச்சு தான் இன்றைக்கி சூப்பரான செம்மையான 15 minutes, just 15 minutes மீன் குழம்பு செய்ய போகிறோம். இந்த மீன் குழம்பு செய்ய தேவையான பொருள்: ஒரு லெமன் சைஸு புளி, 20 சின்ன வெங்காயம், 2 பெரிய தக்காளி, இடித்த பூண்டு, கருவேப்பிலை, அப்புறம் நம்ம மீன் குழம்போட ஸ்பெஷல் ஹீரோஸ் வஞ்சரமும் கிழிச்ச மீனும் தான். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பை ஆன் பண்ணி அதில் ஒரு கடாய் வச்சு, கடாய் காஞ்ச உடனே 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும். அந்த நல்லெண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு அந்த 20 சின்ன வெங்காயத்தையும் அந்த எண்ணெயில் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் அந்த பெரிய பழுத்த தக்காளியை 4 துண்டாக கட் பண்ணி இந்த வெங்காயத்து கூடவே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் தக்காளியும் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இந்த தக்காளி வெங்காயம் சூடாறின உடனே இதை ஒரு கொர கொரன்னு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் மறுபடியும் அதே கடாயை வச்சு அதில் ஒரு 3 ஸ்பூன் நல்லெண்ணெயை மறுபடியும் ஊற்றி எண்ணெய் காஞ்ச உடனே 1 டேபிள் ஸ்பூன் கடுகு, அரை டேபிள் ஸ்பூன் வெந்தயம், அரை டேபிள் ஸ்பூன் ஜீரகம், இது மூணுத்தையும் எண்ணெய் காஞ்ச உடனே எண்ணெயில் போட்டு நல்லா பொரிய விடணும். கடுகு ஜீரகம் நல்லா பொரிஞ்சோடனே நம்ம தட்டி வச்ச பூண்டையும் கருவேப்பிலையும் அதில் போட்டு தீக்காமல் நல்லா வதக்கணும். அதோட கலர் சேஞ்ச் ஆகவே கூடாது. நல்லா வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இதில் அப்படியே கொட்டிக்கலாம். இந்த பேஸ்ட்டை நம்ம ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம இதை ஏற்கனவே வதக்கி தான் அரைச்சிருக்கோம். அதனால் 2லேருந்து 3 நிமிஷம் வதக்கினா போதும். அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் போட்டுக்கணும். ஏன்னா நம்மளுக்கு மீனோட கவிச்சி ஸ்மெல் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
நம்ம கரைச்ச புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். புளியை ஒரு வாட்டி மட்டும் தண்ணி ஊற்றி கரைச்சி ஊற்றக்கூடாது. நம்ம ஒரு 2 வாட்டி இல்லைன்னா 3 வாட்டியாவது தண்ணி ஊற்றி புளியை நல்லா கரைச்சி அந்த சாறை தான் வந்துட்டு ஊற்றணும். அப்போ தான் மீன் குழம்பு நல்ல டேஸ்ட்டாக புளிப்பாக இருக்கும். புளி தண்ணி ஊற்றின உடனே ஒரு 2.5 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது நாங்கள் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள். இதுலேயே தனியா எல்லாமே இருக்கும். ஸோ நம்ம எதையும் தனித்தனியாக சேர்க்கணுன்னு அவசியமே இல்லை. ஸோ இந்த மிளகாத்தூளே ரொம்ப மணத்தையும் கொடுக்கும், டேஸ்ட்டையும் கொடுக்கும். இதில் நான் 1 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் போட்டுக்கிறேன், கொஞ்சம் கலர் கொடுக்கறதுக்காக. அவ்வளோதாங்க, முக்கால்வாசியான மீன் குழம்பு முடிஞ்சிருச்சு. இப்போ இதை ஒரு தட்டு போட்டு ஒரு 8 நிமிஷம் மூடி வச்சு நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா நம்ம மீன் குழம்பு முக்கால்வாசி ரெடி. அதாவது நம்ம மீன் குழம்புல மீன் போடுறதுக்கு கரெக்டான பதம் ஆயிடுங்க. இங்கே பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு கொதிச்சிருக்கணும். இப்போ நம்மளோட ஹீரோவான வஞ்சர மீனையும் கிளிச்ச மீனையும் இந்த குழம்புல பொறுமையாக போட்டுக்கலாம். போட்டுட்டு ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் சிம்மில் வேக வச்சா போதுங்க. நம்மளோட சூப்பரான செம்மையான 15 மினிட்ஸ் வஞ்சரம் கிளிச்ச மீன் குழம்பு ரெடி ஆகிடும். சண்டே ஸ்பெஷல் போனஸாக ஃபிஷ் ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. நம்ம கழுவி வச்ச மீனுக்கு மசாலா ரெடி பண்ண போகிறோம். எப்படின்னா, ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வீட்டு குழம்பு மிளகாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு, ஒரு லெமன் பாதி புழிஞ்சு விட்டுக்கணும். அவ்வளோதாங்க, நம்ம மசாலா ரெடி. இதை லைட்டாக தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட் மாதிரி பிசைஞ்சு மீனில் போட்டு நல்லா தடவி வச்சுட்டு மேரினேட் பண்ணிடணுங்க. ஒரு 30 மினிட்ஸ் மேரினேட் பண்ணிடணும். 30 மினிட்ஸ் ஆனோடனே அதை எடுத்து போட்டு பொரிச்சு எடுத்தால் சூப்பரான ஃபிஷ் ஃப்ரையும் ரெடி ஆகிடுச்சுங்க. நம்மளோட சண்டே ஸ்பெஷல் வஞ்சரம் கிளிச்ச மீன் குழம்பும் ரெடி, ஃபிஷ் ஃப்ரையும் ரெடி. இந்த மாதிரி மீன் குழம்பு நீங்களே வீட்டில் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.